எல்லா கட்சியிலையுமே இளைஞரணி இருக்கும். ஆனால் இளைஞரணியே ஒரு கட்சியாக இருக்கிறத இப்போ தான் நான் பார்க்குறேன். ஏராளமான இளைஞர்கள், அப்படியே லட்சக்கணக்கில் இளைஞர்கள் திரண்டு நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. எங்கேயோ வாகனங்களை தடுத்து நிறுத்தி நடந்து போங்கங்கிறாங்க, நடந்து வந்துட்டு இருக்காங்க. மதுரை விஜய் மாநாட்டை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த தவெக மாநாடு ஒவ்வொரு முறை நடைபெறும் பொழுதும் இங்கே தமிழகத்தில் அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பேசப்படுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பல மாநாடுகளை நம்ம இங்கே பார்க்குறோம். எல்லா மாநாடுகளும் திரட்டி வரப்படுகிற மாநாடாக தான் இருக்குது. முதன்முறையாக தானே திரண்டு வருகிற மாநாடாக இந்த விஜய் மாநாடு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத அங்கே வர்றவங்களும் சரி, பொதுவான அரசியல் பார்வையாளர்களும் சரி, அதை வந்து தொடர்ந்து இங்கே சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு பெரும் கூட்டத்தை தான் இன்றைக்கி மதுரை பார்த்துருக்கு. பல பேர்கிட்ட அங்கே உள்ளவங்கள்ட்ட கருத்துக்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பெண்மணி சொன்னதை கேட்டால் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக இருக்காங்க, நான்லாம் இங்கே வந்து நிற்கிற ஆளாங்க, எதுக்காக இங்கே வந்து நிற்கிறேன்னா எங்களுடைய தளபதிக்காக நிற்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உள்ளபடியே இது போன்ற நிகழ்வுகளுக்கு வர்ற கூட்டம்ங்கிறது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி கூட்டமாக இருக்கும். வேறு மாதிரி நான் சொல்கிறத வந்து தவறாக எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிற ஒரு கூட்டம் தான் அங்கே வரும். கொஞ்சம் ஹைஃபையான ஆளுங்க வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த அம்மா சொன்ன மாதிரி பல பேர் வந்து கல்லூரி மாணவிகள், மாணவர்கள், அது மாதிரி ஒரு எழுச்சியான கூட்டமாக அது மாறி இருக்கு. உள்ளபடியே ரொம்ப அரசியல் கட்சிகள் கொஞ்சம் வியந்து தான் இதெல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா இதற்கு முன்பு விஜயகாந்த் அதே மதுரையில் மாநாடு நடத்தியிருக்கிறாரு, அப்பவும் இதே போன்ற கூட்டங்கள் வந்திருக்கு. பட் இந்த மாதிரி குழந்தைகள், அந்த டீனேஜ் பெண்கள், டீனேஜ் இளைஞர்கள் வந்திருக்காங்களா அப்படின்னா அது வந்து கிடையாது. இப்போ முதன்முறையாக அப்படி ஒரு கூட்டத்தை இங்கே பார்க்குறாங்க. அதுதான் பலருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. இதில் வந்து இந்த முன்னேற்பாடுகள் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த முறை விஜய் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக போன விக்கிரவாண்டி மாநாட்டில் பல இடங்களில் தண்ணீர் கிடைக்காமல் அவங்க தவிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த முறை வந்து அப்படிலாம் ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்துடக்கூடாதுன்னு அந்த தண்ணீர் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பாட்டில்களில் தண்ணீர் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதை தாண்டி எந்த நேரமும் சர்ப்ளஸாக தண்ணி வர்ற மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு ஒரு தண்ணீர் குழாய் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அதை ரொம்ப சர்ப்ளஸாக எப்போவுமே தண்ணி வர்ற அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் அதை தாண்டி வந்து நான் இதில் ரொம்ப உள்ளபடியே விஜயை வியந்தது இந்த இடத்துல தான். ஆக்சுவலாக எல்லா கட்சி தலைவர்களும் குடும்பத்தோடு வாங்க அப்படின்னு தான் அழைப்பு கொடுப்பாங்க.
நீ மட்டும் தனியாக வராத, உன்னுடைய குடும்பத்தோட வா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் யாருமே வராதிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்ட ஒரு மாநாடு இதுதான். ஆக்சுவலாக அவங்களும் இங்கே வந்திருந்தாங்கன்னா இந்த இடம் என்னவாயிருக்கும் அப்படின்னு நினச்சா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஃபுல்லாக அவர் சொன்ன மாதிரி இளைஞர்கள் அந்த கூட்டத்தை, அந்த வெயிலை தாக்கு பிடிக்கிற இளைஞர்கள் மட்டுமே தான் இங்கே வந்திருக்காங்க. அங்கொன்றும் இங்கொன்றுமோ ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களை நம்ம பார்க்க முடியுது. நேற்று இரவுலேருந்தே கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அதற்கு முன்னாடி ஒரு வாரமாக அந்த மாநாட்டு இடத்தையே வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இவங்க மாற்றிட்டாங்க. குடும்பம் குடும்பமாக அங்கே வர்றது, அதை வந்து வீடியோ எடுக்கிறது, வெளியில் போடுறது, அப்புறம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுன்னு ஒரு கூட்டம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நேற்று கிட்டத்தட்ட மாலையிலேருந்தே கூட்டம் வந்துருச்சு. இரவு முழுக்க தங்கியிருக்காங்க. இன்றைக்கி மத்தியானம் தான் மூணு மணிக்கு மாநாடு துவங்கும்னு சொல்கிறாங்க. காலையிலேருந்து இருக்கிற இடத்த விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதே சேரில் உட்காந்துருக்காங்க. வெயில் புல புலன்னு புழகுது. இது என்னென்னா மழை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி யாகம்லாம் வளர்த்தாங்க தவெக தொண்டர்கள் கொஞ்சம் பேர். மழை வந்துடக்கூடாது, ஏன்னாப்பா வெயில கூட நீங்கள் குடைய கிடைய வச்சு சமாளிச்சுக்கலாம், ஆனால் மழை வந்தால் என்ன பண்ண முடியும்? அவ்வளோ பெரிய கூட்டம் எங்கே போய் ஒதுங்கும்? அப்போது மழை வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வந்து அவங்க ஒரு பிரார்த்தனையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கடுமையான வெயில் அடிக்குது. இதில் வந்து எப்படி அவங்க மாநாட்டு பந்தல் கூட இல்லை. அப்படி இருந்தும் அவர்கள் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுல ரொம்ப சிரமம் இருக்குது போல இருக்குது. ஆக்சுவலாக பல இடங்களில் வாகனங்கள் வந்து தடுத்து நிறுத்தப்படுது. முக்கியமாக அந்த கனரக வாகனங்கள்லாம் உள்ளே வர முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இங்கே உணவுப் பொருட்களை ஏற்றி வருகிற பல லாரிகளை அங்கங்கே நிறுத்தியிருக்காங்க. அப்புறம் சின்ன சின்ன கடைகளை போட்டு தான் சமாளிக்கிறாங்க போல இருக்குது. இதில் ஒரு நல்ல விஷயம் ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி போடப்படுகிற கடைகளில் ஒரு பெரிய அளவு தொகை வாங்கியிருப்பாருங்கிற அளவுக்கெல்லாம் சில பேர் பேசுகிறாங்க. அப்படி அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒன்றும் டெண்டர் விட்டதாலாம் நமக்கு தெரியல. அவங்களே வியாபாரிகள் வந்து தன்னார்வத்தோடு உள்ளே வந்து நிறைய இடங்களில் கடைகள் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கான மெட்டீரியல் அங்கே எடுத்துகிட்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆனால் இருக்கிறத வச்சு அந்த கடை ஒரு ஒன் ஹவர் தாங்கிறதே கஷ்டம். அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் ஒரு சின்ன கடையில் எப்படி வச்சு பண்ண முடியும்? பட் நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. கரும்பு ஜூஸ் எல்லாம் விற்றுட்டு இருக்கிறதா தகவல்கள் வருது. ஏதோ ஓரளவுக்கு, அதாவது விக்கிரவாண்டி மாநாடோடு ஒப்பிடும் பொழுது இங்கே ஓரளவுக்கு அவங்க வந்து பசி இல்லாத இருக்கிற சூழல் வந்திருக்கு. அப்புறம் இந்த மாநாட்டுக்கு வருகிறவர்கள் ரொம்ப கவனமாக வாங்க, ரொம்ப எச்சரிக்கையோடு வாங்கன்னெலாம் விஜய் சொன்னதை பல இடங்களில் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதாவது உள்வாங்கி வர்றாங்க, அது அது வந்து தெரியுது. அந்த மாநாட்டிற்கு வர்றவர்கள் கொஞ்சம் அந்த ஒழுக்க நெறியோடு வர்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்புறம் இன்னொரு பெண்மணி பேசுனதை கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து என்னை சுற்றி இவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க, நான் ரொம்ப தைரியமாக அங்கே நிற்கிறேன் அப்படின்னா இவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை தான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து அங்கே வந்த பெண்களுக்கு பெரிய அளவு பாதுகாப்போடு அங்கே இருக்காங்க. ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன விவகாரங்கள், சண்டை சச்சரவுகள், இந்த சில்மிஷங்கள் அது எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒரு கண்ணியத்தோடு இந்த கூட்டம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்க்குறோம். இதே நேரத்தில் ஒரு நூறு அடி கொடிக்கம்பம் கீழே விழுந்தது வந்து ஒரு பேரதிர்ச்சிக்குரிய தகவலாக இருந்துச்சு. நல்ல வேளையாக அங்கே மக்கள் கூடுவதற்கு முன்னாடி அது விழுந்துருச்சு. இதை பொருத்தும் போது நடந்த விபத்து அது. அப்போது இன்னும் கூடுதல் கவனத்தோடு அதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னா விபத்தை வந்து யார் கணிக்க முடியும்? முடிஞ்ச அளவுக்கு வந்து கவனமாக தான் செஞ்சுருப்பாங்க. இதற்கிடையில் அவர் திமுகவை சேர்ந்தவர், அதனால தான் இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படின்லாம் புரளிகளை கிளப்புறாங்க. எந்த தொழிலையும் நம்ம அப்படி இழிவுபடுத்தக்கூடாது. அதை வந்து ஒரு தொழிலாக செஞ்சிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு வேணால் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு கட்சியில் இருக்கலாமே தவிர தான் செய்கிற தொழிலை தவறாக செய்யணும்னு எவனுமே நினைக்க மாட்டான். ஸோ அதனால் அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா தயவுசெய்து மாற்றிங்க. அப்படி யாருமே செய்ய மாட்டாங்க. உடனடியாக ஒரு மாற்று கம்பம் அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நல்ல வேளையாக மக்கள் இருக்கிற நேரத்தில் இது நடந்திருந்தால் என்னென்னவோ ஆயிருக்கும். இன்றைக்கி இந்த மாநாட்டினுடைய போக்கே தலைகீழாக மாற்றுகிற அளவுக்கு எல்லா பிரச்சனையும் நடந்திருக்கும். இந்த கெட்ட நேரத்தில் ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவாங்கல்ல, விஜய்க்கு வந்து ஒரு நல்ல நேரம் இருக்குங்கிறதையும் இது காமிக்குது. ஏதோ ஒரு வகையில் ஒரு உயிர் பலியாக இருந்தால் கூட அது வந்து ஒரு பெரிய பழியாக வந்திருக்கும். அப்படி இருந்தும் ஒரு பையன் பேனர் வைக்கும்போது மின்சாரம் தாக்கி இறந்துருக்கான். அந்த குடும்பத்துக்கு கட்டாயமாக விஜய் வந்து ஆறுதல் சொல்லணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த மாநாட்டில் விஜய் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்குது. வழக்கம் போல் இங்கே கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்லாம் அவர் பேசிட்டு போகமாட்டாருன்னு நான் நம்புகிறேன். இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் உங்களுக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிறத அவர் இந்த மாநாட்டில் அறிவிப்பார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதுவரைக்கும் விஜய் வந்து தன்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறத தான் சொல்லியிருக்காரே தவிர ஃப்யூச்சரில் நான் என்ன பண்ணுவேன், அதற்காக என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத எந்த மேடையிலையும் சொல்லலை. ஸோ இந்த மேடையில் அதை சொன்னார்னா இன்னும் கொஞ்சம் அது ஒரு ஃப்யூச்சராக பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ மக்களுக்கும் அது ஒரு எதிர்பார்ப்பு கட்டாயமாக இருக்கும்ல. ஏன்னா இது வரைக்கும் வந்து திராவிட கட்சிகள் ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி செஞ்ச திட்டங்கள் நிறைய உண்டு. அதெல்லாம் நம்ம மறுக்கவே முடியாது. இவர்களை விட மாற்றான அங்கே வரும் பொழுது நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத ஒரு கட்டாயமாக சொல்லணும். அதை இந்த மேடையில் அவர் சொல்லுவார்னு நம்ம நம்பலாம். விஜயினுடைய அந்த முகத்தை காண்பதற்காக வந்த அந்த கூட்டம், அந்த ரேம்ப் ஷோ, முக்கியமாக வந்து அரசியல் தலைவர்கள் பல பேர் மைக்கை பிடிச்சி மணிக்கணக்காக பேசுவாங்க. ஆனால் அவர்களுடைய முகம் வந்து ஸ்டாம்ப் சைஸு கூட நம்ம கண்ணில் தெரியாது. எங்க நிறைய இடத்துல எல்இடி டிவிகள் வச்சுருந்தா கூட இவங்க மைக்கில் பேசிட்டே இருக்கிறதுல எந்த ஒரு இன்ட்ராக்ஷனும் பெருசாக இருந்துடாது. ஆனால் இந்த ரேம்ப் வாக் அப்படிங்கும் பொழுது நீங்கள் அவரை பக்கத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதை வந்து இவர் கொஞ்சம் புதுமையாக செஞ்சிட்ருக்காரு. அந்த பறந்து வந்து விழுகிற அந்த சால்வைகளை வாங்கி ஒரு தோளில் போட்டு அந்த நடந்து வர்ற அந்த கம்பீரம் இதற்கு முன்பு எந்த அரசியல் தலைவரும் செய்யாத ஒரு விஷயமா இருக்குது. அதுதான் இன்றைக்கி வந்து நண்பா நண்பி அப்படின்னு அவர் சொல்லும் பொழுதே போன தலைமுறையை விட்டுட்டு ஒரு புது தலைமுறைக்கு வந்துட்டாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அரசியல் வந்து சாயம் போயிடுச்சு. இன்றைக்கி ஒரே மாதிரி அரசியலை நம்ம பார்த்து பார்த்து அந்த சாயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெறுப்போட பார்க்குற மாதிரி இன்றைக்கி இருக்கிற டீனேஜ் பசங்க வந்துட்டாங்க. இது வந்து இன்ஸ்டாகிராம் காலமாக இருக்குது. இந்த காலத்தில் இவர்கள் என்ன ரசிக்கிறார்களோ என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் செய்யணும்னு விஜய் நினச்சதே ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்குறேன். அதனால தான் வந்து உடன்பிறப்பே ரத்தத்தின் ரத்தமே அக்காவே அண்ணனே எல்லாம் சொல்லாமல் நண்பா நண்பீஸ் அப்படின்னு இறங்கிட்டார். அது கொஞ்சம் புதுமையான விஷயமா இருந்தது. அதே மாதிரி எல்லாமே வந்து இந்த அரசியல் களம் வந்து வழக்கமான ஒரு அரசியல் களமாக இருக்காது அப்படிங்கிறது அவர் தொடர்ந்து இங்கே நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஆனாலும் அவர் வந்து வெளியில் மக்களோடு மக்களாக வந்து அரசியல் செய்யணுங்கிற ஒரு கோரிக்கை எல்லாருக்கும் இருக்குது. விஜய் ரசிகர்களுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதையெல்லாம் ஒரு கிளாரிஃபை பண்ணுற மாதிரி இந்த மேடையில் அவருடைய உரை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கமாக அவர் வந்து எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாருமே பெரிய பேச்சாளர்களாக இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. இங்கே எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. அந்த முகம்தான். அந்த முகம் அவர் மீது இருந்த ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை, அன்பு, பாசம், அதுதான் எம்ஜிஆரை வந்து அத்தனை வருஷம் இங்கே சிஎம்மாக வச்சுருந்துச்சு. ஸோ அதனால் பெரிய பேச்சாற்றல் இருக்கணும் அப்படின்னா வைகோ தான் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கணும். அவரை மாதிரி மூணு மணி நேரம் பேசுகிறதுக்கு ஆளே கிடையாது. இலக்கியமாகட்டும் அரசியலாகட்டும் உலக அரசியலாகட்டும் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சவர். ஆனாலும் அவரை இந்த தமிழ் சமூகம் எங்கே வச்சுருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, சிறந்த பேச்சாளர்கள் தான் இங்கே முதலமைச்சராக வரணும்னா தமிழறிவு மணியனே ஒரு கட்சி வச்சுருக்காரு, அவர் தான் இங்கே வந்திருக்கணும். அதனால் பேச்சுக்கும் நீங்கள் வந்து சொல்ல போகிற விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் உங்கள் மனதில் என்ன இருக்குது, இந்த மக்களுக்காக நான் என்ன வச்சுருக்கேன்னு சொன்னாலே போதும். அதை நீங்கள் எழுதி வச்சுட்டு படித்தா கூட இங்கே சிரிக்கிறவன் சிரிச்சுட்டு போட்டோம். அதை வந்து விஜய் கருத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கருத்தாக இருக்குது. அதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு விஜய் என்ன பேச போகிறார், அதில் வந்து என்னெல்லாம் புதுமையாக பேசினார் அப்படிங்கிறத பற்றி நிச்சயமாக இன்னொரு வீடியோவில் பேசுவோம். விஜய் பேசின பிறகு நான் திரும்ப வரேன்.